குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். ஹல்லேலூயா. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை சிறைப்பிடித்து வைத்திருக்கலாம். உங்களுடைய சிந்தையில் ஒரு விடுதலை இல்லாமல், மனதில் விடுதலை இல்லாமல், ஒரு சமாதானம் இல்லாமல் இருக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் மாறாதவராயிருக்கிறார். ஆண்டவர் இன்றைக்கும் வியாதி, வேதனை, துன்பம், நெருக்கம், கஷ்டம், என்ன பிரச்சனையில் இருந்தாலும் விடுவிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஏதோ ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மாத்திரம் அற்புதத்தை செய்யவில்லை. அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்த ஆண்டவர். அவருடைய வல்லமை இன்றைக்கும் மாறாதாயிருக்கிறது. இன்றைக்கும் நம்மை சுகப்படுத்த, நமக்கு விடுதலை கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த சத்தியத்தை அறிய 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 நம்முடைய வாழ்க்கையில் விடுதலை உண்டாகும். தேவனுடைய வார்த்தையில் வல்லமை உண்டு. எனவே இந்த சத்தியத்தை நாம் அறிய அறிய, இந்த சத்தியத்தை நாம் புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள, இந்த சத்தியம் நமக்குள்ளே வரும்போது, தேவனுடைய வார்த்தை நமக்குள்ளே வரும்போது அன்பானவர்களே, நமக்கு ஒரு பெரிய விடுதலை உண்டாகும். எனவே இந்த மாதத்தில் ந நல்ல தேவனுடைய வார்த்தையை சொல்லுவோம், ஆண்டுடைய வசனத்தை நாம் சொல்லுவோம். இயேசு கிறிஸ்து கூட சாத்தானை வார்த்தையினாலே, வசனத்தினாலே அவனை மேற்கொண்டதை பார்க்கிறோம். இந்த மாதம் விடுதலையின் மாதம். விசுவாசத்தோடு சொல்லுங்க, ஆண்டவர் எனக்கு விடுதலையை கொடுத்து விட்டார். இயேசு எனக்கு விடுதலையை கொடுத்து விட்டார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பான வாழ்த்துக்கள். இந்த புதிய மாதத்திலும் உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அன்பானவர்களே, இந்த ஆண்டிலே கடந்த ஏழு மாதங்களும் கர்த்தர் நம்மை அற்புதமாய் நடத்தி வந்து இந்த எட்டாவது மாதம், இந்த ஆகஸ்ட் மாதத்தை காணும்படி கர்த்தர் நம்ம கிருபை செய்திருக்கிறார். இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். உங்களுக்காக ஒரு வேத பகுதியை வாசித்து ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். பரிசுத்த வேதாகமத்திலே ரெண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில், கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. செய்தியின் தலைப்பு விடுதலை. ஆம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் நம்மை விடுவிக்கிறவராய், விடுதலை கொடுக்கிறவராய் இருக்கிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் எல்லோருமே விரும்புகிற காரியம், என்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு விடுதலையோடு வாழ வேண்டும், வெற்றியோடு வாழ வேண்டும். யாருமே சிறையின் அனுபவத்தை விரும்புகிறவர்கள் அல்ல. நான் மாத்திரமல்ல, நம்மை படைத்த தேவன் கூட, நம்மை சிருஷ்டித்த, நம்மை உண்டாக்கின, நம்மை அழைத்த தேவன் கூட நாம் இந்த உலகத்தில் விடுதலையோடு வாழ வேண்டும் என்பதே அவருடைய விருப்பமாக இருக்கிறது. நாம் யாத்திராகம புஸ்தகத்தில் வாசிக்கும்போது அங்கே ஆபிரகாமுடைய அந்த சந்ததி இஸ்ரவேல் மக்கள் கிட்டத்தட்ட நானூற்றி முப்பது வருடம் எகிப்திலே அவர்கள் அடிமைகளாக இருந்தார்கள். எனவே அந்த அடிமைத்தனத்திலே இருந்து அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். மட்டுமல்ல, அவர்களை பார்த்து ஆண்டவர் மனதுருகினார். அந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து தம்முடைய ஜனங்களை விடுவிக்கும்படியாக ஆண்டவர் மோசே அனுப்பி அவர்களை அங்கிருந்து விடுதலையாக்கினதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, எல்லாவற்றிலும் நாமும் விடுதலையோடு கூட வாழ வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாயிருக்கிறது. சரி, அப்போ இந்த விடுதலை எப்படியெல்லாம் நமக்கு கிடைக்கிறது? இங்கே வாசித்தோம், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. மூன்று விதங்களிலே நம்முடைய வாழ்விலே தேவன் நமக்கு விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். முதலாவது ஆவியானவரால் விடுதலை. கர்த்தருடைய ஆவியினால் நமக்கு விடுதலை உண்டு என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. ஆவியானவர் இறங்கி வரும்போது எப்பேறியப்பட்ட கட்டுகளாயிருந்தாலும் அதிலிருந்து விடுதலையாக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். நாம் நியாயாதிபதியின் புஸ்தகத்தில் அங்கே சிம்சோனை குறித்து பார்க்கிறோம். சிம்சோனை அவர்கள் புது கயிர்களால் கட்டி பெலிஸ்தரிடத்தில் பிடித்து கொடுக்கும்படியாக சிம்சோனை புது கயிறுகளால் கட்டி கொண்டு வருகிறார்கள். அங்கே என்ன நடந்துச்சு? கர்த்தருடைய ஆவியானவர் அவன் பேரில் பலமாய் இறங்கினார். அப்பொழுது அவனை கட்டியிருந்த அந்த கயிறுகள், அங்கே வாசிக்கிறோம், நெருப்புப்பட்ட நூல் போலாகி அந்த கட்டுகளெல்லாம் அறுந்து போனதை பார்க்கிறோம். ஆம், கர்த்தருடைய ஆவியானவர் எந்த இடத்துல வருகிறாரோ அங்கே எப்பேரியப்பட்ட கட்டுகள் இருந்தாலும் அந்த கட்டுகளிலிருந்து அவர் விடுதலையாக்குறவராயிருக்கிறார். சிறையின் அனுபவத்திலிருந்து விடுதலையாக்குறவராக இருக்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரத்தில் அங்கே பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள். அங்கே சிறைச்சாலையில் இருக்கும்போது அவர்கள் கர்த்தரை பாடி துதித்து ஆராதிக்கிறார்கள். நான் விசுவாசிக்கிறேன், அவர்கள் பாடி துதிக்கும்போது தேவ பிரசன்னம், கர்த்தருடைய ஆவியானவர் அந்த இடத்துல பிரசன்னராய் வந்தபடினால அந்த சிறைச்சாலையில் இருந்த எல்லாருடைய கட்டுகளும் அவிழ்ந்து போனதை நாம் பார்க்கிறோம். சிறைச்சாலையின் அஸ்திவாரங்கள் அசைந்ததை பார்க்கிறோம். எனவே கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. இந்த புதிய மாதத்தில் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை ஆவியிலே நிறைந்திருங்க, ஆவியிலே ஜெபம் பண்ணுங்க, ஆவியிலே ஆராதனை செய்யுங்க, நல்ல ஆவியிலே பாடுங்க. நாம் ஆவியிலே நிறைந்து பாட பாட, கர்த்தரை துதிக்க துதிக்க, அவரை ஆராதிக்கும் போது அங்கே நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய விடுதலை உண்டாகும், விடுதலை உண்டாகும். என்ன பிரச்சனை இருந்தாலும், என்ன கட்டுகள் இருந்தாலும் ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. அது மாத்திரமல்ல, இரண்டாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார். யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டில், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆம் பிரியமானவர்களே, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். என்ன சத்தியம்? வேதம்தான் சத்தியம். ஆம், பரிசுத்த வேதாகமம் சத்தியமாக இருக்கு. இதில் இருக்கிற வார்த்தைகள் தான் சத்தியம், வேத வசனம் சத்தியம். அப்போ இந்த சத்தியத்தை அறிய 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 நம்முடைய வாழ்க்கையில் விடுதலை உண்டாகும். அநேகர் இந்த வேதத்தை வாசிப்பார்கள். வெறுமனே வாசிப்பதனால் அல்ல, இந்த வேத சத்தியத்தை அறியும் போது, இதை தியானிக்கும் போது, இந்த தேவனுடைய வார்த்தை நமக்குள்ளே வரும்போது, நம்முடைய சிந்தைக்குள்ளே, நம்முடைய இருதயத்துக்குள்ளே கர்த்தருடைய வார்த்தை வரும்போது நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தில் விடுதலை உண்டாகும். பொல்லாத சத்துரு நம்முடைய சிந்தையை கட்டி வைத்திருக்கலாம், நம்முடைய மனதை கட்டி வைத்திருக்கலாம், நம்முடைய இருதயத்தை கல்லை போல வைத்திருக்கலாம். ஆனால் தேவனுடைய வார்த்தை வரும்போது அங்கே ஒரு பெரிய விடுதலை உண்டாகும். ஏன்? தேவனுடைய வார்த்தையில் வல்லமை உண்டு. எபிரேயர் நாலு பன்னிரெண்டில் வாசிக்கிறோம், தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையுள்ளதாக இருக்கிறது. ஆம், கண்மலையை கூட நொறுக்கும் சம்மட்டி தேவனுடைய வார்த்தை. தேவனையும் அவருடைய வார்த்தையும் பிரிக்க முடியாது. எனவே இந்த வேத வார்த்தைகள் தேவனுடைய வார்த்தைகளாக இருக்கிறது. எனவே இந்த சத்தியத்தை நாம் அறிய அறிய, இந்த சத்தியத்தை நாம் புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள, இந்த சத்தியம் நமக்குள்ளே வரும்போது, தேவனுடைய வார்த்தை நமக்குள்ளே வரும்போது அன்பானவர்களே, நமக்கு ஒரு பெரிய விடுதலை உண்டாகும். அது ஒருவேளை பாவத்தின் சிறையாக இருக்கலாம், வியாதியின் சிறையாக இருக்கலாம், ஏதோ ஒரு வேதனையின் சிறையாக இருக்கலாம், பொல்லாத சத்துருவின் சிறையாக இருக்கலாம். எந்த சிறையில் இருந்தாலும் அங்கே தேவனுடைய சத்தியம் நம்மை விடுதலையாக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த மாதத்தில் அதிகமாக வேதத்தை வாசிப்போம். வாசிப்பது மாத்திரமல்ல, அதை தியானிப்போம். தேவனுடைய வார்த்தையை நம்முடைய வா வாயினாலே சொல்லுவோம். அந்த வார்த்தையை சொல்லும்போது அந்த வார்த்தை தான் விடுதலை உண்டாக்கும். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை விடுதலையாக்குறார். வசனத்தை அனுப்பி அவளை குணமாக்குகிறார் என்று பார்க்கிறோம். அப்போ அந்த வார்த்தை நமக்கு விடுதலையை உண்டாக்கும். நம்முடைய அந்த வார்த்தை இது நம்முடைய வாழ்க்கையில் விடுதலையும் வெற்றியும் உண்டாகும். எனவே இந்த மாதத்தில் ந நல்ல தேவனுடைய வார்த்தையை சொல்லுவோம், ஆண்டுடைய வசனத்தை நாம் சொல்லுவோம். இயேசு கிறிஸ்து கூட சாத்தானை வார்த்தையினாலே வசனத்தினாலே அவனை மேற்கொண்டதை பார்க்கிறோம். ஆஹா பிரியமானவர்களே, எனவே சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று ஆண்டு சொன்னார். அது மாத்திரமல்ல, மூன்றாவது, முதலாவது ஆவியினாலே நமக்கு விடுதலை, ரெண்டாவது சத்தியத்தை அறிய அறிய, வேதத்தை அறிய, தேவனுடைய வார்த்தையை அறிய அறிய நம்முடைய வாழ்க்கையில் அதன் மூலமாக நமக்கு ஒரு பெரிய விடுதலை உண்டு, மேன்மை உண்டு, உயர்வு உண்டு. மூன்றாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார். யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை வாசித்தால், ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். ஹல்லேலூயா.
குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை. குமாரன் யார்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனை விடுதலையாக்கினார், மெய்யாகவே விடுதலை. இயேசு என்று சொன்னாலே மீட்பர், இரட்சகர், விடுவிக்கிறவர். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து ஏன் இந்த பூமிக்கு வந்தார்? அவர் உங்களையும் என்னையும் விடுவிப்பதற்காகவே வந்தார். ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் முதல் வசனத்திலே வாசிக்கிறோம், கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை கொடுக்க முடியாது. ஆம், பொல்லாத பிசாசு பாவத்தினாலே சிறைப்படுத்தி வைத்திருக்கலாம், வியாதி சிறைப்படுத்தி வைத்திருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு சாபம், ஏதோ ஒரு வறுமை, ஏதோ ஒரு தரித்திரம், ஏதோ ஒரு பொல்லாத சத்துருவின் கிரியைகள் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை சிறைப்படுத்தி வைத்திருக்கலாம். உங்களுடைய சிந்தையில் ஒரு விடுதலை இல்லாமல், மனதில் விடுதலை இல்லாமல், ஒரு சமாதானம் இல்லாமல் இருக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் மாறாதவராயிருக்கிறார். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவர் செய்த அதே அற்புதத்தை இன்றைக்கும் செய்கிறவராயிருக்கிறார். எத்தனையோ வியாதி வேதனையோடு இருந்த மக்களை விடுதலையாக்கின இயேசு ஒரு முறை பதினெட்டு வருஷம் பதினெட்டு வருஷம் பொல்லாத சத்துரு ஒரு பெண்ணை கூனியாக நிமிர்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பலவீனத்தை கொடுத்து வைத்திருந்தான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு இமை பொழுதில் அவளை சுகமாக்கினார். முப்பத்தி எட்டு வருஷம் பெதஸ்தா குளத்தில் வியாதியாய் கிடந்தவனை தம்முடைய ஒரு வார்த்தை சொன்னார், நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்ன மாத்திரத்தில் சுகமான. ஆண்டவர் இன்றைக்கும் வியாதி, வேதனை, துன்பம், நெருக்கம், கஷ்டம், என்ன பிரச்சனையில் இருந்தாலும் விடுவிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு அருமையான சகோதரி, அவங்க அந்த மார்பக புற்றுநோயினால் மருத்துவர்களால் கைவிடப்பட்டு இன்றோ நாளைக்கோ மரணம் என்ற நிலையில் இருந்தார்கள். நம்முடைய சபைக்கு வந்த ஒரு சகோதரன் அவர்களை இங்கே அழைத்து வந்தார்கள். அவர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை சொன்னோம். அவர்கள் விசுவாசித்தார்கள், இயேசுவை நம்பினார்கள். ஆண்டவர் அவளுக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். இன்றைய வரைக்கும் அவர்கள் சுகத்தோடு கூட இருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில நாட்களுக்குள்ளே மரித்து போய்விடுவார்கள் என்று சொன்ன அந்த தாய் இன்றைக்கும் உயிரோடு கூட. அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஏதோ ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மாத்திரம் அற்புதத்தை செய்யவில்லை. அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட உயிர்த்தெழுந்த ஆண்டவர். அவருடைய வல்லமை இன்றைக்கும் மாறாதாயிருக்கிறது. இன்றைக்கும் நம்மை சுகப்படுத்த, நமக்கு விடுதலை கொடுக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். பாவமா, சாபமா, வியாதியா, எப்பேரியப்பட்ட கொடிய பாவத்தில் இருந்தாலும் தரித்திரத்தில் இருந்தாலும் இன்றைக்கும் நம்மை விடுவிக்க இயேசு போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் சொன்னார், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். இந்த மாதம் விடுதலையின் மாதம். விசுவாசத்தோடு சொல்லுங்க, ஆண்டவர் எனக்கு விடுதலையை கொடுத்து விட்டார். இயேசு எனக்கு விடுதலையை கொடுத்து விட்டார். இந்த மாதம் விடுதலையின் மாதம். என்னுடைய வாழ்க்கையில் நான் இன்னும் சிறை இருப்பின் அனுபவத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இன்னும் கட்டப்பட்ட சூழ்நிலையில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு என்னை விடுதலையாக்கும்படியாய் எனக்காக கல்வாரி சிலுவையில் தம்முடைய விலையேறப்பட்ட இரத்தத்தை சிந்தினார். அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தின் மூலமாக எனக்கு விடுதலை உண்டு, எனக்கு வெற்றி உண்டு. ஆம் பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்திலும் எல்லா விதமான நன்மையினால் கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்பார். இதுவரையில் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த அந்த சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவார். அது என்ன சிறையாக இருந்தாலும், தரித்திரம் அல்லது வியாதி அல்லது சாபம் அல்லது மரண பயம், இப்படிப்பட்ட எந்த ஒரு சிறையிருப்பின் அனுபவத்தில் நீங்கள் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை விடுதலையாக்குவார், விடுதலையாக்குவார். விசுவாசிப்போம். இந்த காலவெல்ல கர்த்தரை நோக்கி பார்ப்போம். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. சத்தியத்தை அறியும் போது நமக்கு விடுதலை உண்டு. இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு விடுதலை உண்டு. அந்த விடுதலையை கர்த்தர் உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் ஆண்டவர் கொடுப்பார். உங்களுடைய கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார். இந்த ஆகஸ்ட் மாதம் விடுதலையின் மாதம், வெற்றியின் மாதம். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக புதிய மாதத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. கடந்த ஏழு மாதங்களும் கிருபையாய் நடத்தின ஆண்டவர் இந்த எட்டாவது மாதத்திலும் உடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவர் பேரிலும் உடைய வல்லமை வெளிப்படட்டும் அப்பா. கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டு அங்கே விடுதலை உண்டு. ஆவிலே நிறைந்து ஆவிலே ஜெபித்து ஆண்டவர் உடைய பிள்ளைகள் விடுதலையை வெற்றியை பெற்றுக்கொள்ளட்டும் கர்த்தாவே. சத்தியத்தை அறிகிற அறிவினால் வருகிற அந்த விடுதலையை வெற்றியை பெற்றுக்கொள்ளட்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்களுக்கு கொடுக்கிற விடுதலைக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். உம்முடைய பிள்ளைகளுடைய கைகளின் பிரயாசம், வேலை, தொழில், உத்தியோகம், ஆண்டவரே படிப்பு எல்லாவற்றிலும் அது கிருபை இருக்கட்டும் கர்த்தாவே. கைடு சேர வேலைகளை ஆசீர்வதியும். இதுவரையிலும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருந்த எல்லா கட்டுகளும் அன்றைக்கு ஆண்டவரே சிம்சோன் மீது உம்முடைய வல்லமை இறங்கும் போது ஆண்டவரே அக்கினி பட்ட நூல் போல அந்த கட்டுகளெல்லாம் அறுந்து போனது போல இயேசுவின் நாமத்தில் இந்த வியாதிகள் நீங்கட்டும் ஆண்டவரே, வறுமை நீங்கட்டும் ஆண்டவரே, பாவ கட்டுகள், சாப கட்டுகள், பொல்லாத சத்துரு உம்முடைய பிள்ளைகள் வளராதபடி, உயராதபடி, சந்தோஷமாக இராதபடி எந்தெந்த காரியத்திலெல்லாம் கட்டி வைத்திருக்கிறானோ இயேசுவின் நாமத்தில் அந்த கட்டுகள் இந்த காலவேளை உடைக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் எல்லா கட்டுகளும் நீங்கி போவதாக. தகப்பனே, அற்புதமான விடுதலை தாரும், அற்புதமான சுகத்தை தாரும், அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை தாரும். இயேசுவேன்னு சொல்லி நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய வல்லமை இறங்கி சமாதானத்தை மகிழ்ச்சியும் கொடுத்து இந்த புதிய மாதத்திலும் உமது அன்பின் கரம் கூட இருந்து வழி நடத்தும் கர்த்தாவே. எல்லா மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். ஒவ்வொருவரோடும் அவருடைய குடும்பத்தோடும் பிள்ளைகளோடும் கைகளின் வேலையோடும் தேவனுடைய கிருபை இருக்கட்டும், கிருபை இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த விடுதலையின் சுவாச காற்றை அனுபவித்து அந்த மகிழ்ச்சியினாலும்